நெடுஞ்சாலைத்துறை சார்பா வெளியிடப்பட உள்ள வருடாந்திர ஃபாஸ்டாக் பாஸ், அதாவது ஃபாஸ்டாக் ஆனுவல் பாஸ் இந்த மாதம் முதல் அமலுக்கு வர இருக்கு. தினசரி நெடுஞ்சாலைகள்ல பயணிப்பவர்களுக்கான வருடாந்திர ஃபாஸ்டாக் பாஸ் திட்டத்தை மத்திய அரசு சமீபத்துல அறிவிச்சிருந்துச்சு. இந்த நிலையில வரும் பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்திய சுங்கச்சாவடிகள்ல புதிய சுங்க கட்டண வசூல் முறை நடைமுறைக்கு வர இருக்கு. அதன்படி தனியார் வாகன உரிமையாளர்கள் தங்களின் வாகனங்களுக்காக ஆண்டுக்கான ஃபாஸ்டாக் பாஸ், அதாவது ஃபாஸ்டாக் ஆனுவல் பாஸை பெற்றுக்கொள்ளலான்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடிக்கடி தேசிய நெடுஞ்சாலைகளிலும் எக்ஸ்பிரஸ் வேக்களிலும் பயணம் செய்கிற தனியார் வாகனங்கள் வரும் பதினைந்தாம் தேதி முதல்ல ஓராண்டுக்கான ஃபாஸ்டாக் பாஸினை பெற்றுக்கொள்ளலான்னு கூறப்பட்டு இருக்கு. அதாவது ஒரு முறை மூன்றாயிரம் ரூபாய்க்கு ஃபாஸ்டாக் பாஸ் எடுத்தா போதும். அந்த ஆனுவல் பாஸை யூஸ் பண்ணி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள், எக்ஸ்பிரஸ் வேக்களிலும் ஓராண்டுக்கு கூடுதலா எந்த கட்டணமும் இல்லாம பயணம் செய்யலாம்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல எந்தெந்த வாகனங்களுக்கு இந்த பாஸ் வழங்கப்படும் பார்த்தா, வணிக ரீதியில் இயங்காத கார், ஜீப் மற்றும் வேன்களுக்கு இந்த மூன்றாயிரம் ரூபாய் ஃபாஸ்டாக் டோல் பாஸ் என்பது வழங்கப்படுவதாகவும், ஒரு முறை மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தி இந்த பாஸ் வாங்கினா அந்த ஆண்டு முழுவதும் அல்லது இருநூறு பயணங்கள் வர எந்த கட்டணமும் இல்லாம சுங்கச்சாவடிகளை கடக்க முடியும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல ஒருவேளை இந்த பாஸ் வாங்கப்பட்ட வாகனம் ஓராண்டுக்குள்ள இருநூறு முறை சுங்கச்சாவடியை கடந்துட்டா மீண்டும் ஒரு முறை மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தி பாஸ் வாங்க வேண்டும்னு கூறப்படுது. இல்லனா வழக்கமான சுங்க கட்டணத்தை செலுத்த வேண்டும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபாஸ்டாக் பாஸை எப்படி பெறலான்ற வழிமுறையும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பொதுமக்கள் மிக எளிதா இந்த ஓராண்டுக்கான சுங்க கட்டண பாஸை பெற்றுக்கொள்ள அரசு ராஜ்மார்க் யாத்ரா என்ற ஒரு செயலியை அறிமுகம் செய்திருக்கு. இந்த ராஜ்மார்க் யாத்ரா ஆப் டவுன்லோட் செய்து அதன் வாயிலா இந்த ஆனுவல் பாஸை பெற்றுக்கொள்ளலான்னு தேசிய நெடுஞ்சாலைத்துறை தெரிவிச்சிருக்கு. அல்லது தேசிய நெடுஞ்சாலை ஆணையமான என்ஹெச்ஏஐயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துல இந்த ஓராண்டுக்கான பாஸை பெற முடியும்னு கூறப்படுது. இந்த பாஸை வச்சிருக்கும் வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலைகள், எக்ஸ்பிரஸ் வேக்களில் உள்ள சுங்கச்சாவடிகளில் மட்டுமே எந்த கட்டணமும் இல்லாம பயணம் செய்ய முடியும்னு கூறப்படுது. மாநில நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகம் செய்யும் சாலைகள்ல உள்ள சுங்கச்சாவடிகள்ல வழக்கம் போல கட்டணம் செலுத்தி பயணம் செய்ய வேண்டும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் கூற்றுப்படி இந்த திட்டம் வழக்கமா நெடுஞ்சாலைகள்ல பயணம் செய்பவர்களின் ஆண்டு சுங்க கட்டண செலவை எழுபது சதவீதம் வரை குறைக்கும்னு, இதன் மூலமா ஆண்டுக்கு சுமார் ஏழாயிரம் ரூபாய் வரை சேமிக்க முடியும்னு தெரிவிக்கப்படுது. இந்த திட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் வணிக நோக்கமற்ற தனியார் வாகன ஓட்டிகள் தேசிய நெடுஞ்சாலைகள்ல தடையற்ற பயணத்தை அனுபவிக்க முடியும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.